உலக நகரங்களுக்கு இணையான முன்னேற்றங்களை அடைந்து வரும் சென்னையின் நுழைவு வாயில் செங்கல்பட்டு நகரத்தில் உலக தரத்துடன் உருவாகியிருக்கும் township S S L F Mountain Stream Enclave. International ஸ்டாண்டர்டில் ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப். ஜிஎஸ்டி தேசிய நெடுஞ்சாலை இருபத்தி நான்கு மணி நேரமும் பரபரப்பாக இயங்கி வரும் பரனூர் டோல்கேட்டிலிருந்து ஐந்து நிமிட பயணத்தில் அமைந்திருக்கும் நமது மனைப்பிரிவு. மிக நேர்த்தியோடு கட்டமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான நுழைவு வாயில். மனை முழுவதும் ஐம்பது அடி, நாற்பது அடி, முப்பது அடி அகலத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள மிக விரிவான தார் சாலைகள். சாலைகளின் இருபுறமும் தூய்மையான காற்றை அள்ளித்தரும் உயரமான மரங்கள். அனைத்து சாலைகளிலும் தரம் உயர்ந்த சோலார் மின் விளக்குகள். மேலும் மிக நேர்த்தியான கட்டுமானத்துடன் அழகிய வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ள மாடல் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் என அதிநவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது எஸ் எஸ் எல் எஃப் சிட்டியின் மவுண்டைன் ஸ்ட்ரீம் என்க்ளேவ். மலையும் மரமும் நீரும் நிலமென வரும் காலத்தில் நம்மை வியக்க வைக்கும் பிரம்மாண்ட டவுன்ஷிப்பாக உருவாகியிருக்கும் வான் புகழ் கொண்ட எஸ் எஸ் எல் எஃப் நிறுவனத்தின் மவுண்டைன் ஸ்ட்ரீம் என்க்ளேவ் வீட்டுமனைக்கு உரிமையாளர்களாகி இவ்வையகம் போற்ற இயற்கையோடு வாழுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.